அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். யாரெல்லாம் இன்னைக்கு இந்த சமாதானத்தை இழந்து வேதனையோடு, பலவீனத்தோடு, போராட்டத்தோடு இருக்கிறீங்களோ, உங்களெல்லாம் கர்த்தர் இந்த நாள் ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வசனத்தை விசுவாசிங்க, ஆண்டவருக்காக காத்திருங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்து உங்களை வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளின் தியானத்திற்கு என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நீங்கள் திடமனதாய் இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான். நீங்க திடமனதாக இருந்து காரியத்தை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ஒருவேளை நான் இவ்வளோ பெரிய காரியத்தை செய்யணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இவ்வளோ பெரிய வேலை எனக்கு இருக்குது, வேலை ஸ்தலத்தில் இவ்வளோ பெரிய பொறுப்பு இருக்குது, ஒருவேளை என்னுடைய குடும்பத்தில் திருமண காரியங்கள் நடக்க இருக்குது, அது இவ்வளோ பெரிய தேவை இருக்கிறது, ஒருவேளை ஒரு மருத்துவ உதவிக்காக, மருத்துவ ஆலோசனைகளுக்காக, ஒருவேளை நம்முடைய சரீரத்திற்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு பெரிய தேவை இருக்கலாம். நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. திடமனதாக இருந்து காரியத்தை நடத்துங்கள். திடனா இருங்க, உறுதியாக இருங்க, தைரியமாக இருங்க. இந்த காரியத்தை நீங்க நடத்துங்க. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. நீங்க உத்தமமாக நடக்கும்போது, ஆண்டவருடைய வழிகளில நீங்க உண்மையும் உத்தமமாக நடக்கும்போது, உங்களுடைய நடக்கைகளில நீங்கள் உத்தமமாய் இருக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர், மகிமையான ராஜா, உங்களுக்கு அவர் துணையாக இருக்கும்போது எல்லா காரியத்தில் இருந்தும் அவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்தி நடத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால திடன் கொள்ளுங்க, ஆண்டவர் எனக்கு துணையாக இருக்கிறார் என்று சொல்லி நீங்க தைரியமாக காரியங்களை செய்யுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா?
பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி நீங்கள் திடமனதாயிருந்து காரியத்தை நடத்துங்கள். உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்கிறதான வசனத்தின்படி ஆண்டவரே, இந்த வசனத்தை செய்தியை ஆண்டவரே பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீங்க துணையாக இருந்து அவர்களை திடப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, அற்புதங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.